ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sunday ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றையோட டே வந்து நமக்கு சூப்பராக ஸ்பெஷலாக அமைய போகுது. இன்றைக்கி என்னென்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி chicken biryani, chicken 65, முட்டை, கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அவ்வளோதான். இப்போ எப்படி என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. சாதத்துக்கு ஒயிட் ரைஸ்க்கு வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன், பிரியாணிக்கு ஊற வச்சுருக்கேன், chicken 65க்கு மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுட்டேன், ரசத்துக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன், அதே மாதிரி பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் தக்காளி, அதுக்கப்புறம் வந்துட்டு பச்சை மிளகாய் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் சேர்த்துருக்கேன். அது நல்லா சூடேறினதுக்கப்புறமா ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துட்டு 3 பச்சை மிளகா, நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வாசனை போகிற அளவுக்கு வணக்கினதுக்கப்புறமா தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டில் தக்காளி பிரியாணியில் அப்படியே போட்டோம் அப்படின்னா பொறுக்கி பொறுக்கி வச்சுருவாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வந்து மிக்சியில் அடிச்சிட்டேன். அடித்து நல்லா வணங்கினதுக்கப்புறமா நான் வந்து எந்த மசாலாவும் போட மாட்டேன். வெறும் பிரியாணி மசாலா, சக்தி பிரியாணி மசாலா மட்டும் கொஞ்சமாக சேர்த்துப்பேன், அவ்வளோதான். ஏன்னா குழந்தைங்க ரொம்ப காரமாக சாப்பிட மாட்டாங்கன்றதுனால கொஞ்சமாக சேர்த்துட்டு கூடவே வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டேன். இது நல்லா வணங்குற கேப்பில் வந்து நான் அந்த சைடு சாம்பார் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாம்பாருக்கு வந்து புளி கரைச்சி ஊற்றிட்டேன். அது நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். அந்த கேப்பில் பிரியாணிக்கு வந்து கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம். என்கிட்ட வந்து லெமன் இல்லை, அதனால நான் வந்துட்டு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா கிளறினதுக்கப்புறமா நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து அது கூட சேர்த்து நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கிறேன். நல்லா கிளறின கேப்பில் வந்துட்டு சாம்பாரும் ரெடியாக போகுது. அதை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு இப்போ வந்துட்டு chicken வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக வந்துட்டு புதினா தழை சேர்த்துக்கிறேன். புதினா தழை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். நல்லா கிண்டினதுக்கப்புறமா அது கூட வந்து அரிசி சேர்த்துக்கிறேன். நல்லா நான் 2-3 வாட்டி அலசி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு, நான் வந்து பிரியாணி அரிசிலாம் போட மாட்டேன். நான் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு எந்த அரிசி வைக்கிறேனோ அந்த அரிசி தான் வந்து சேர்த்துப்பேன். இப்போ வந்து நான் 2 அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா அந்த மசாலாவோட கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு டம்ளருக்கு ஒரு சொம்பு தண்ணி விதமாக நான் வந்து இப்போ 1.75 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா தக்காளிலாம் அரைச்சி ஊற்றிருக்கனால அதுவே எனக்கு கிரேவி சரியாக இருக்கும். அதனால் 1.75 டம்ளர் போட்டு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து, எனக்கு வந்து உப்பு காரம் சரியாக இருந்தது. அதனால நான் அதோட வந்து குக்கரை போட்டு விசில் போட்டுட்டேன். அவ்வளோதான். இந்த கேப்பில் வந்து சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. சாம்பாரை வந்து இறக்கி வச்சுட்டு அதுலேயே வந்துட்டு சாதத்துக்கு ஒலை வச்சுட்டேன். சாம்பாரை இறக்குனதுக்கப்புறமா சாம்பாருக்கு தேவையான வெங்காயம் இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன் இந்த கேப்லேயே. அதுங்கள ரசத்துக்கு வந்துட்டு ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை எல்லாமே வந்து மிக்சியில் எடுத்து போட்டு அடிச்சிட்டேன். இடிக்கிற கல் இருக்குது, ஆனால் எனக்கு இடிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதனால நான் வந்துட்டு இடிக்காமல் மிக்சிலேயே ஓட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு பிரியாணி வந்து விசிலில் வந்துருச்சு. பிரியாணியை வந்து இறக்கி வச்சதுக்கப்புறமா அதிலே வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலையை போட்டு நல்லா வணக்கி அதை எடுத்து அப்படியே சாம்பாரில் ஊற்றிட்டேன். அதே வடை சட்டியில் மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் அரைச்சி வச்சுருந்த ஜீரகம், மிளகு, பூண்டு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 வரமிளகாய் கிள்ளி போட்டு 2 வணக்கு வணக்குனதுக்கப்புறமா நான் வந்து பருப்பு தண்ணியும் புளியும் சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிட்டு தக்காளி வந்து நான் பருப்போடையே வேக வச்சுட்டேன். அதனால் அது முக்கால்வாசி வெந்திருக்கும். அதை வந்து சும்மா ஒரு கரை மட்டும் கரைச்சி விட்டு அதில் ஊற்றிட்டு இதுக்கு தேவையான கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு மட்டும் சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா ரசம் ரெடி. அது வந்து ஒரு கொதி வரந்தினையும் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். கொதிச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு நுரக்கட்டி வந்தால் போதும். இந்த கேப்பில் வந்து சாதம் வந்து ரெடியாக போகுது. இப்போ வந்து நான் ரசத்தை இறக்கிட்டேன். ரசத்தை இறக்கிட்டு அதே வடை சட்டியில் கழுவிட்டு நான் வந்து அதிகம் பாத்திரம் யூஸ் பண்ண மாட்டேங்க. ஒரே பாத்திரத்தில் தான் சாம்பார் தாளித்தேன், ரசமும் இதில் தான் வச்சேன். இப்போ வந்து அடுத்து சில்லியும் இதில் தான் போட போகிறேன். அவ்வளோ இந்த வடை சட்டியை வச்சு சட்டி காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயிற கேப்பில் வந்துட்டு சாதம் ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு பார்க்க போகிறேன். அதுங்களே என் வீட்டு குட்டி வாண்டு வந்து ரெடி ஆகிடுச்சா ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு கேட்டு கேட்டுட்டு போகிறாங்க. சாப்பாடு வந்து இப்போ இன்னொரு 5 நிமிஷம் இருந்தால் போதும், வெந்துடும். அதனால் அதை விட்டுட்டு இப்போ வந்து நான் சில்லி போட போகிறேன். சில்லிக்கு வந்து நான் பிரியாணி தாளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மேக்னேட் பண்ணிட்டேன். சில்லி வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். நல்லா வந்து அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக வந்து அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். நான் வேறு எதுவும் மசாலாலாம் சேர்க்கல, இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். செம்ம சூப்பராக கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்தது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நான் வந்து இன்னொரு நாள் வந்து இதோட ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் கொடுக்குறேன். அவ்வளோதான். இப்போ வந்து சில்லி வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்த பேட்ச் வந்து நான் இப்போ போட போகிறேன். அதுங்களை வந்து சாதமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து சாதத்தை வடிக்க போகிறேன். எனக்கு சாதம்லாம் வடித்து பழக்கம் இல்லைங்க. பிரியாணி வந்து குக்கரில் வச்சுட்டேன். அதை விட சின்ன குக்கர் என்கிட்ட இல்லை, இந்த அளவு தான் இருக்குது. அதான் இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வடிக்கிறேன். அதனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஓரளவுக்கு வடிச்சிருக்கேன். சாதம் நல்லா தான் வந்துருந்துச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து முட்டை மட்டும் வேக வச்சுக்கிறேன். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிரியாணி ரெடி. கொஞ்சமாக நெய் ஊற்றி அதை ஒரு கிளறி கிளறி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். சாப்பாடு தாளிக்கும் போதே கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். அதனால் இப்போ வந்து சும்மா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கிறேன். நல்லா ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து பிரியாணி அரிசி இல்லை, நம்ம நார்மல் ரைஸ்னால் ரொம்பலாம் வந்துட்டு உடஞ்சிலாம் வராது. சாதம் நம்ம நார்மல் சாதம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. இப்போ வந்து பிரியாணி ரெடி, ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணியாச்சு. பசங்களுக்கு வந்துட்டு தயிர் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முட்டை ரெடி, பருப்பு ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
65யும் பொரிச்சாச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் ரெடி. கொஞ்சமாக வந்து ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க இன்னையோட ஸ்பெஷல் வந்து எல்லாமே எங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் வந்து திருப்தியாக சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye. Next வீடியோவில் பார்ப்போம். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் மென்ஷன் பண்ணிடுங்க. பாய். என்னடா பிரியாணிக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பாரா அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு நாள் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பாரோட பிரியாணி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இதுதான் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் தான் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிரியாணி பிடிக்கும், என் வீட்டுக்காருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த சாம்பார் வச்சோம் அப்படின்னா அவர் நல்லாவே சாப்பிட்டுப்பார். பாய்.